ஹாய் காய்ஸ், நான் ஒரு புருவண்டா மூன்று முறை சுட்டி வீடியோவாக இணைந்து கொள்ள மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நாங்கள் இந்த யாழ் ராட்சிய கதையிலே தற்பொழுது இந்த அரசகேசரி புலவர் பற்றி மற்றும் இந்த சங்கிலியன் மற்றும் கனகராஜா இவர்களை பற்றிய கதைகள் தற்பொழுது போய் கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே அப்போ இந்த கிடுங் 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 இந்த கால் சலங்கை சத்தம் கேட்கின்றது. அப்போ அரசகேசரி அவர்களும் தனது வீட்டை, அண்ணி, எனது நெஞ்சிலிருந்தும் ஏதோ கிளுங் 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 என்று சத்தம் கேட்கின்றது. இது என்னவாக இருக்கு? உனக்கு கல்யாண வயது என்பதை நான் அறிவேன். அதற்காக உனக்கு கிளுங் கிளுங் என்று சத்தமாக இருக்குது. இப்போ அரசர் நாளைக்கு உனக்கு அந்த என்னது இந்த நீ சொன்ன அந்த கால்சிலங்கை சத்தம் அது மாதிரி உனக்கு கூப்பிட்டு வச்சு தரப்போகிறார். ஆகவே உன்னுடைய ஏட்டு வேலையை ஏட்டில் எழுதுகிற வேலையை மட்டும் சந்தோஷமாக யோசிச்சு யோசிச்சு வரிகள் புலவிடாமல் எழுதுகிற வேலையை மட்டும் பார். இப்போ இதன் மூலமாகத்தான் எங்களுடைய குடும்பத்துக்கு ஓரளவு ஊதியம் வந்து கொண்டிருக்கிறது. மற்றும் எங்களுடைய தேசத்தில் நாங்கள் கொண்டு வந்த சில சில காசுகள், நகைகள், அதுகள் அவசரத்துக்கு எங்களுக்கு எதுவும் கஷ்டங்கள் ஏற்படுகின்ற பொழுது இதுகளை தான் விற்க வேண்டும். உனக்கு ஒரு கிளுங் கிளுங்கண்டு கேட்கிறத மகன் நல்லா தானே இருக்குது. பேசாம இந்த எழுதுகிற வேலையை பாரு. நாங்களும் உனக்கேற்ற ஒரு நல்ல பெண்ணை பார்க்கிறோம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் உனக்கு இப்போ ஆறான சத்தம் இல்லாமல் இனிமேல் கேட்கிற விட்டுட்டு இந்த பர்ராயசேகரன் உனக்கு எழுதுவதற்காக ஏதாவது தந்திருப்பார். அப்போ அதை மட்டும் எழுதுகிற வேலையை பார். என்னது ஒரு மனுஷனுக்கு இப்படி ஒரு சோதனையா? ஆக ஒரு காற்சிலங்கை சத்தம் தானே கேட்டுன்னு அது கிளுங் கிளுங்குண்டு அதை என்ன நெஞ்சு கிளுங் கிளுங் கிளுங்கன்று சொல்லி குழப்புறது. சரி, எல்லாம் போட்டா இதை இப்போ என்னுடைய தாயார் இப்போ எனக்கு கிளுங் கிளுங்கண்டு இதை மீண்டும் கிடைத்த எனக்கு கரைந்து விடுவார் போல கிடக்கின்றது. ஆகவே இந்த எழுத்தாரியை பிடிச்சி இந்த ஓலைச்சுவடியில் அரசர் அந்த வேலையை செய்ய முறை நீயே அப்படி என்றவாறு அவர் தனது எழுதுகிற வேலைக்கு போய்விட்டார். இதே நேரம் இந்த அரண்மனையில் இந்த கனகராஜா, அதாவது இந்த சங்கிலியருடைய ஒரே ஒரு நண்பனாக இருக்கின்ற, அதாவது இவருடன் கதைத்து பழகுகின்ற ஒரு நண்பன், இவர் ஒரு இடையில் தான் இவர் இந்த சங்கிலியன் வாழ்க்கையில் பூந்தாப்பு. சங்கிலியன் கொஞ்சம் சில சில திருத்தங்கள், அதாவது முந்தி கிடந்ததை எடுத்து உடைப்பதும் அதை செய்வதும் இதை செய்வதும் சொல்லி இந்த அரண்மனையிலே அவனை பற்றி புகார் கொடுக்கார் இல்லை.
ஆக அவனை பெற்ற தாயின் தகப்பனையும் விட்டு எல்லாருமே புகார் கொடுக்கிற அளவிலே ஏதோ ஒன்றை செஞ்சு வச்சு விட்டுருவான். அப்படி இருந்த சங்கையன் கொஞ்சம் மாறிவிட்டான். ஒருத்தர் கதைக்கிறான். அப்போ அவனோட கதைப்போம் இவ்வாறு சொல்லி அவனுடைய வேலையை கொஞ்சம் மாறிவிட்டு இந்த விஷயத்தில் மங்கத்தாள் பண்டாரத்துக்கு கொஞ்சம் சந்தோஷம். அப்பாடா, என் மான் போட்டு உடைக்கிறான், அதை செய்கிறான், இதை செய்கிறான், இதை செய்கிறான், இதை செய்கிறான், இதை செய்கிறான்னு சொல்லி உள்ளே வந்தவன் போனவன் என்றவன் எல்லாம் எனக்கு இந்த இதில் சொல்லி சொல்லி என் காது நொந்து விட்டது. இவன் வந்த அப்புறம் இந்த கரகராஜ என்பவன் வந்த அப்புறம் என் காது நோவு கொஞ்சம் குறைந்து விட்டது. இல்லாவிட்டால் இப்படி இப்படி சொல்லி என் மகனை பற்றி ஒவ்வொரு ஒரு குறை குறையை சொல்லி நானும் எனக்கும் கவலை தான், என்னுடைய மகன் இப்படி செய்கிறான், இவனுக்கு அடித்து வளர்க்கலாம் என்று பார்த்தாலும் கஷ்டமாக கிடக்கிறது. சரி, அப்போ இந்த கரகராஜா நிற்கிறான், இப்போ மங்கத்தாள் பண்டாரம் நிற்கிறான். அப்போ நாங்கள் உங்கள் மகனை அழைத்து கொண்டு இங்கே உலாத்த போகலாம். ஓம், தாராளமாக. அப்போ இவன் என்ன செய்யணும் என்றால் இந்த கடற்கரைக்கு போயிடும். சரி, உங்களுடைய குதிரை எடுத்துக்கொண்டு நீங்கள் போங்கன்னு சொன்ன உடனே இவை ஒரு கடற்கரையை நோக்கி விரைகிறார்கள். கடற்கரை அடைந்து விட்டார்கள். சரி, இன்று எங்கே போவது கனகராஜா? சரி, இந்த கட்டுமரம் இருக்கிறது. இன்று நாங்கள் இந்த நைனாதீவுன்னு சொல்லி ஒரு தீவு இருக்கின்றது. அந்த தீவை நோக்கி நாங்கள் பயணிப்போம். சரி, இதை வச்சு இதை தான் துடுப்பண்போம். இதை வச்சு இப்படி இறக்கி இறக்கி அசைச்சு அசைச்சு இந்த கடல் அலைகளில் அசைக்க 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 அதை அசைக்கு திசைக்கு அது ஒரு பக்கம் அசைய, இதுவும் ஒரு பக்கமாக அறக்கும். சரி, இவ்வாறு கொஞ்சம் நேரங்கள் எடுக்கும். இது கொஞ்சம் தூரம் இருக்கு, இங்கிருந்து தூரமாக இருக்கின்றது. சரி, அப்போ சாப்பிடுவதற்கெல்லாம் எடுத்து கொண்டு வந்தேன். சாப்பிடுவதற்கு உங்களது தாயாரும் இங்கே தந்து விட்டார்கள் ஒரு கூடையில். அதை நான் பத்திரமாக உங்களுக்காக எடுத்து வைத்திருக்கிறேன். எனக்காக சிறிது பழங்கள் மற்றும் மதிய சாப்பாடு, சோறு என் வீட்டிலே எனக்கு ஏதோ பொறிச்சும் தந்தார்கள். என்ன பொரியல் என்பதை நானும் பார்க்க வேண்டும். உனக்கு தின்ன விருப்பம் என்றால் நானும் தருகிறேன். ஆனால் நீ தின்பாயோ தெரியவில்லை, உங்கள் வீட்டில் தின்று பழக்கம் இராது. சரி, இப்போ நான் துடுப்பை போடுகின்றேன். நீங்கள் வேணுமென்றால் இந்த கடல் அலையில் உங்கள் கைகளை நனைத்து கொண்டு வாருங்கள். ஆனால் கவனமாக இருக்க வேண்டும். சில மீன்கள் உங்கள் விரலை கடித்து விடும், கவனம். சரி, தண்ணியை தட்டி தட்டி கொண்டு வாருங்கள். இப்படியே போவோம். அந்த குதிரைகள் நாங்கள் அதிலே கட்டி விடுவோம். அங்கே இருக்கின்ற மக்களை சொல்லிவிடுவோம். நாங்கள் வருகின்ற நேரம் இதை விட்டு விடுவோம். அதற்கு சிறிது சேதுராலயத்தை கொடுத்து விட்டால் இவர்கள் அதற்குரிய சாப்பாடை போடும்படி சொல்லிவிடுவோம். என்ன செய்வது, அவசரத்துக்கு போக வேண்டியிருப்பதால் இந்த குதிரை எங்கிருக்கு மக்கள் பார்ப்ப மக்களுக்கும் தெரியும். இது ஒன்று இளவரசருடைய குதிரை, மற்றது அவருடைய நண்பருடைய குதிரை. இளவரசர் குதிரையை ஒருவரும் களவிட மாட்டார்கள். அன்று களவெடுத்தால் அவர்கள் யாழ் தேசத்தில் இருக்க மாட்டார்கள் என்று சொல்லி தெரியும். ஆகவே அந்த குதிரைக்கு பத்திரமாக அது இருமினால் தும்மினால் கூட அது அதையும் பெற விடாமல் அதுக்கு சாப்பாடு போடுவார்கள். கவலைப்படாதே, நடக்கட்டும். நாங்கள் இந்த கட்டுமரத்தில் இப்படி ஜாலியாக போவோம். சரி, நயினாதீவை நோக்கி இந்த கட்டுமரம் போய்கொண்டிருக்கிறது. போகும் வழியில் நடந்தது என்ன? மீண்டும் ஒரு சுற்றி காணொலி ஊடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் குருவண்ணன்.